ஓகே மக்களே, மலம்புழா டேம் மேலே உச்சியை போய் பார்க்க போகிறோம்.
சோறு மட்டும் பொசுக்கு பொசுக்குன்னு திங்கிற
நடந்து நடந்து அடிக்கிற வெயிலுக்கு கேரளாவில் வேர்த்து தான் ஊற்றுது.
வேலை செய்யணுமில்ல.
ஓகே, டேம் எப்படியோ ஒரு வழியாக கீழெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மேலே வந்தாச்சு. மேலே ஏறுவோமா டேம் பார்க்க? இது என்னது, ஏதோ பெரிய டோர் வச்சுருக்காங்க. ஓகே, குடு குடு குடுன்னு ஓடுவோம்.
ஏறி இது மாதிரி என்னை பிடிக்கல, என்னை இழுக்கிற.
நான் தான் ஏறிட்டு இருக்கேன். ஏறுனா ஏறுன்னு தெரியல.
இதை மட்டும் ஒரு நிமிஷம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க.
In way don't sit on the top of the wall. இந்த தித்தின் மீது உட்காராதீர்கள். இது மேலே உட்காரக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஒரு சில படத்தில் நடந்திருக்கலாம் இந்த ஷூட்டிங் எல்லாம்.
இருக்கலாம் ஜி. ஓகே, டேம் மேலே வந்தாச்சு. அப்பாடி, தண்ணி கம்மியாக தான் இருக்குது டேமில். அதான் ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. கிட்ட போய் பார்ப்போமா? இன்னும் டேம் ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், அவ்வளோ தூரம் போகணும். இருந்தாலும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு இப்படியே ரிட்டர்ன் வந்துடலாம். மூச்சு தான் வாங்குது இதை நடக்கிறதுக்குள்ளே. கீழே பார்ப்போமா? டேம் மேலே இருந்து கீழே காற்று நல்லா மேலே அடிக்குது. டேமோட இந்த பக்கம் ஃப்ரண்ட்டு ஏறின இடம், இது பேக் சைடு.
வாவ், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இன்னும் தண்ணி வந்தால் இன்னும் செமையாக இருக்கும். எண்டு வரலும் நடக்கலாம். நடக்கிறதுக்கு தெம்பு இருக்குமா நமக்கு? அதனால் பார்க்கலாம். இதுதான் இந்த டேம் ஓப்பன் பண்ணுறதுக்கு கீயாக இருக்குமோ, சரியாக தெரியல. டேம் பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் இதோ.
அந்த கழுத்துல சிக்கின மாதிரி இருக்கு கொஞ்சம் ஏறி.
ஓகே, வியூ பார்க்க செமையாக இருக்குது. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.